அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வீழ்வது தவறல்ல, வீழ்ந்தே கிடப்பதுதான் தவறு. வாழ்க்கையில் விழுவதும் எழுவதும் தவிர்க்க முடியாத விஷயங்கள். எந்த ஒரு செயலிலும் வெற்றி உடனே கிடைத்து விடாது. பல சந்தர்ப்பங்கள்ல தோல்வியால் மனமுடைந்து இனி நம்மால் வெற்றி பெறவே முடியாது என்று மனம் தளர்ந்து தோற்றுப்போனவர்கள் ஏராளம். ஒரு குழந்தையை பாருங்கள், எழுந்து நிற்க முயற்சி செய்யும், கீழே விழும், அழும், உடனே மீண்டும் எழுந்து நிற்க முயற்சி செய்யும். ஒரு கட்டத்தில் தட்டு தடுமாறி எழுந்து நின்றுவிடும். ஒரு குழந்தைக்கு இருக்கும் இந்த போராட்ட குணம் நம்மில் பலருக்கு இல்லாமல் போவது ஏன்? யோசியுங்கள். ஒரு செயல்ல தோற்று போய் விழுகிறீர்கள். உங்களை சுற்றி உள்ளவர்கள் மற்றும் உறவினர்களின் கேலி பார்வைக்கு ஆளாக நேரிடும். கவலையே படாதீர்கள். உறுதியான மனநிலையோடு எழுந்து நில்லுங்கள். ஒரு சிலரே எத்தனை முறை தோல்விகளை சந்தித்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் தொடர்ந்து முயற்சி செய்கிறார்கள். இத்தகையவர்கள் நிச்சயம் வெற்றியையும் பெறுகிறார்கள். மின்சார பல்பினை கண்டுபிடித்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அதற்காக அவர் எவ்வளவு உழைத்தார் என்பது ஒரு சிலருக்கு மட்டுமே தெரியும். பல்பு எரிய முக்கியமான ஒரு பொருள் டங்ஸ்டன். பல்பில் டங்ஸ்டனை பயன்படுத்தினால் வெற்றி பெற முடியும் என்பதை அவர் பல நூறு முறை முயற்சிகளுக்கு பின்னரே கண்டுபிடித்தார். அதற்கு முன்னால் மூங்கில் இலை, சிறு கம்பி முதலிய பல பொருட்களை இணைத்து பார்த்தார். ஆனால் அவை அனைத்தும் தோல்வியிலேயே முடிந்தன. இவ்வாறு பல பல தோல்விகளுக்கு பின்னரே டங்ஸ்டன் இலையினை பல்பிற்குள் வைத்து சோதித்து வெற்றி கண்டார். அப்போது ஒரு நண்பர் அவரிடத்தில் கேட்டார், தொடர்ந்து தோல்வியையே சந்தித்தீர்களே, உங்களுக்கு கஷ்டமாக இல்லையா? நிச்சயமாக இல்லை. ஒவ்வொரு முறையும் தோல்வியின் மூலம் ஒரு சோதனையை எவ்வாறு செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொண்டேன். இறுதியில் வெற்றியும் பெற்றேன். தன்னம்பிக்கையே தனிப்பெரும் வெற்றி. ஒவ்வொருவரும் தங்களுடைய தோல்விகளை எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதையே இது காட்டுகிறது. தோல்விகளை தோல்விகளாக கருதாமல் விடாது முயற்சி செய்த காரணத்தினாலேயே சிலர் மட்டும் வாழ்க்கையில வெற்றியை சந்திக்கிறார்கள். முதல் முறை தோற்பதற்கும் இரண்டாவது முறை தோற்பதற்கும் வித்தியாசம் நிறைய இருக்கும். முதல் முறை தோற்கும் போது ஏன் தோற்றோம் என்றது புரியாது. இரண்டாவது முறை தோற்கும் போது ஏன் தோற்றோம் என்ற காரணம் புரியும். மூன்றாவது முறை முயற்சி செய்யுங்கள். ஏன் வெற்றி கிடைக்கும் வரை கூட முயற்சி செய்யுங்கள். எப்படி வெற்றி கிடைக்காமல் போகும்? உன்னை ஒரு கை பார்க்கிறேன் என்ற துணிச்சலோடு செயல்படுங்கள். வெற்றி உங்களை தேடி வரும்.
ஸோ தோல்வியையே சந்திக்கிறோம் என்று உங்கள் முயற்சியை கைவிட்டால் வெற்றி எப்படி கிடைக்கும்? வீழ்வது தவறல்ல, வீழ்ந்தே கிடப்பதுதான் தவறு என்பதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். வெற்றி நிச்சயம் உங்களுக்கே கிடைக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.